என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் வைகுண்ட ஏகாதசி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று இந்த ஒரு பொருளையாவது எப்படியாவது வாங்கி நீங்க பூஜை அறையில வைத்து பாருங்க. பெருமாளுடைய படத்துக்கு முன்னாடி நீங்க வைத்து பாருங்க. கட்டாயமாக உங்க வாழ்க்கையில இருக்கிற அனைத்து பண பிரச்சனையும் நீங்கும். இனி உங்களுடைய வாழ்க்கையில பண பிரச்சனையே இருக்காது. பெருமாளுடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். மகாலட்சுமி தாயாருடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். அதை பத்தின தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மாதத்திலும் வரக்கூடிய ஏகாதசி விரதம் என்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. பெருமாளுக்காக நம்ம வழிபடக்கூடிய விரதம் தான் இந்த ஏகாதசி விரதம். அதிலும் மார்கழி மாதத்துல வரக்கூடிய, அதுவும் குறிப்பாக வளர்ப்பிறையில வரக்கூடிய ஏகாதசியை தான் நம்ம வைகுண்ட ஏகாதசி விரதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அப்படின்னு நம்ம சொல்றோம். இது ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய ஏகாதசி விரதம். அதனால மாதம் மாதம் வரக்கூடிய ஏகாதசி விரதத்துல நீங்க வழிபடலைனாலும் பரவாயில்லை, இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்திலேயாவது நீங்க பெருமாளை வழிபட்டு பாருங்க. உங்க வாழ்க்கையில பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில எல்லா வெளிச்சமும், எல்லா செல்வமும், எல்லா வளங்களும் உங்களை தேடி வர வைப்பார் பெருமாள். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட நாளை வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தை யாரும் தவற விடாமல் உங்களால முடிந்த எளிய வழிபாடாவது நீங்க வீட்டிலேயே இருந்து கூட நீங்க பெருமாளை வழிபடலாம். கோவிலுக்கு செல்ல முடியறவங்க எல்லோருமே நாளைக்கு பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை நேரில் தரிசனம் செய்யுங்க. அது இன்னும் சிறப்பை கொடுக்கும், மேன்மையை கொடுக்கும். ஏகாதசி விரதம் இன்று வெள்ளிக்கிழமை டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி காலையிலேயே ஆரம்பித்து விட்டது பத்து மணிக்கே. இனி நாளை காலை ஆறு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை அதிகாலையில உள்ளது. அதனால வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஸ்ரீரங்கத்துல வந்து சொர்க்கவாசல் திறப்பு வந்து அதிகாலையில நாலு மணிக்கு நடைபெற உள்ளது. ஏகாதசி திதி இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நீங்க அதிகாலையிலேயே என்ன பண்ணுங்க அப்படின்னா, காலையில நாலு டு ஆறரை அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து பெருமாளை வழிபட்டு பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அவர் நிறைவேற்றி கொடுப்பார். பெருமாளுக்கு நீங்க துளசி மாலை சாத்திட்டு நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துக்கோங்க. பெருமாளுடைய பாடல்கள், அதாவது விஷ்ணு பாடல்கள், விஷ்ணுவுடைய சகஸ்கர நாமம், விஷ்ணு நாமாவளி, விஷ்ணு நூத்தி எட்டு போற்றி, இந்த மாதிரி எல்லா பாடல்களையும் என்ன பண்ணுங்க, பாடுங்க. திருப்பாவை, ஆண்டாள் எழுதிய திருப்பாவை பாடல்களையும் நீங்க பாடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தெரிந்த எல்லா பாடல்களையும் பாடிட்டு நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த ஒரு ஸ்லோகத்தையும் சேர்த்து சொல்லுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக, ஓம் நமோ லட்சுமி நாராயணனே நம. இந்த ஸ்லோகத்தை உங்களால நாளைய நாள் முழுவதும் எவ்வளோ டைம் சொல்ல முடியுமோ தாராளமா சொல்லுங்க. பெருமாளை வழிபடும் போது நூத்தி எட்டு முறையாவது கண்டிப்பாக சொல்ல பாருங்க. பூக்கள் இருந்தனா பூக்கள் வைத்து கூட நீங்க அர்ச்சனை செய்துக்கலாம். முடியாதவர்கள் குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு முறையாவது சொல்லுங்க.
சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க, பெருமாளுடைய படத்துக்கு முன்னாடி நீங்கள் வைங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா பண கஷ்டங்களும் நீங்கி அஷ்டலக்ஷ்மிகளுடைய ஐஸ்வர்யமும் செல்வ கடாட்சமும் கண்டிப்பாக நிறையும், செல்வ வளமும் நிச்சயமாக பெருகும். சரி, அந்த பொருள் என்னங்கிறத பார்க்கலாம். மார்கழி மாதம் அப்படின்னாலே பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய ஒரு நல்ல ஒரு மாதம். பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் லக்ஷ்மி கடாட்சமுடைய பொருள். லக்ஷ்மி தேவி குடிக்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான பொருள்ல ஒன்று தான் பச்சை கற்பூரம். பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருள்ல முக்கியமான பொருள் பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை நீங்க என்ன பண்ணுங்க, ஆல்ரெடி வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, புதிதாக வாங்கி நீங்க என்ன பண்ணுங்க, பெருமாளுடைய படத்திற்கு முன்னாடி வைங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அந்த ஏலக்காயை நீங்க என்ன பண்ணுங்க, உச்ச எண்ணிக்கையில மாலையாக கோர்த்து கூட நீங்க பெருமாள் லக்ஷ்மி தாயார் சேர்ந்து இருக்கக்கூடிய படத்துக்கு நீங்க தாராளமாக போடலாம். மாலையாக கோர்க்க முடியலைனாலும் பரவாயில்ல, ஒரு ஐந்து ரூபாய் ஏலக்காய் நீங்க வாங்கி அதை நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு சின்ன கிண்ணத்துல வைத்து கூட நீங்க பெருமாளுடைய படத்திற்கு முன்னாடி வைத்துக்கலாம். பெருமாள் மற்றும் லக்ஷ்மி தாயாருக்கு பிடித்தமான முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா துளசி இலை தான். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக மறவாமல் துளசி இலையை என்ன பண்ணுங்க அப்படின்னா மாலையாக கோர்த்தும் நீங்க போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா துளசி இலை இருந்துச்சுன்னா அதை நீங்க என்ன பண்ணிக்கலாம், பெருமாளுடைய பாதத்திலையும் நீங்க வைத்துக்கலாம். கோயிலுக்கு செல்றவங்க துளசி இலை மாலை கூட நீங்க என்ன பண்ணலாம், வாங்கி கொண்டு செல்லலாம். மாதிரி உங்களால முடிந்த விஷயத்தை நீங்க செய்து பெருமாளை நாளைய வைகுண்ட ஏகாதசி சிறப்பு வாய்ந்த இந்த நன்னாளை நீங்க வழிபாடு செய்யும்போது கட்டாயமாக உங்களுடைய அனைத்து வாழ்க்கையில இருக்கிற எல்லா இருள்களையும் நீக்கி வெளிச்சத்தை அவர் கொடுப்பார். அந்த நம்பிக்கையோட பக்தியோட நீங்க செய்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை Sai Appa Motivation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.